Hello friends, welcome to Briji vlog. இன்றைக்கி எங்கள் ஊரில் ஃபேமஸான உள்ளி மிளகு கிழங்கு தான் எப்படி செய்யலான்னு சொல்லித்தரேன். பார்ட்டின்னு வந்தாலே அந்த பார்ட்டியில் இந்த டிஷ் கண்டிப்பாக இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு உங்களுக்கும் சொல்லித்தரேன். மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், இலந்தப்பழம் சைஸில் கொஞ்சமாக புளி எடுத்துக்குங்க. ஒரு 10 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்யுங்க. இதை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்துட்டு இதுலேயே சின்ன வெங்காயம் தோலை நீக்கிட்டு கழுகி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த விழுதை இன்னொரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. நல்ல நைஸாகவும் இல்லாமல் நல்ல கொரகொரப்பும் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ரிஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணி கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ இதுலேயே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்து இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் இதை வதக்கி விடுங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுகி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி கூட ஆட் பண்ணுறேன். மொத்தமாக சேர்த்து ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஜாஸ்தி தண்ணி ஊற்ற வேண்டாம், இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போது குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற மீனை ஆட் பண்ணுங்கள். இப்போ பெரிய மீன் பண்ணுறதா இருந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன மீனில் இந்த உள்ளி மிளகு பண்ண வேண்டாம். இப்போது மீன் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு மூடிட்டு ஒரு 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துடலாம்.
நடுவில் ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணிவிட்டு லேசாக கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. ஜாஸ்தி கிளறீங்கன்னா மீன் பொடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து பக்குவமாக கிளறுங்க. உப்பு கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு உப்பு தேவைன்னா இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ஊளா மீனில் தான் செஞ்சுருக்கேன். இப்போ ஒரு சூப்பராக உள்ளி மிளகு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ கிழங்கு அவிச்சு எடுத்துக்கலாம். இது எங்கள் ஊரில் மரிச்சினி கிழங்குன்னு சொல்லுவோம். இந்த கிழங்க தோலை சீவிட்டு கழுகி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இதுக்கு தேவையான தண்ணியும் சேர்த்து குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ குக்கரில் வைக்கிறதா இருந்தால் 2 விசில் வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ கிழங்கு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. தண்ணியை வடித்து எடுத்துருங்க. கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. உள்ளி மிளகும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.